ஆயிரத்தொரு இரவுகள் என்பது உலக புகழ்பெற்ற கதைகளின் தொகுப்பாகும். பாரசீக நாட்டை ஆண்ட ஷாரியார் என்ற மன்னன் தனது மனைவி தன்னை ஏமாற்றியதால் பெண்கள் இனத்தின் மீதே வெறுப்பு கொள்கிறான். அதனால் அவன் ஒரு கொடூரமான முடிவை எடுக்கிறான். தினமும் ஒரு பெண்ணை திருமணம் செய்வது, மறுநாள் காலையில் அவளை கொன்று விடுவது. இதனால் அந்த நாட்டின் மக்கள் பெரும் அச்சத்தில் இருந்தனர். மன்னரின் இந்த அநீதியை தடுக்க அமைச்சரின் மகளான ஷெகர்ஷாத் முன்வருகிறாள். அவள் மன்னரை திருமணம் செய்கிறாள். அவள் மிகுந்த அறிவாளியாகவும் பொறுமைசாலியாகவும் இருந்தாள். திருமணமான முதல் இரவு மன்னரிடம் ஒரு கதை சொல்லத் தொடங்குகிறாள். விடியும் நேரத்தில் கதையின் சுவாரஸ்யமான ஒரு திருப்பத்தில் கதையை நிறுத்திவிடுகிறாள். கதையின் முடிவை அறிய ஆசைப்பட்ட மன்னன் அவளை கொல்லாமல் அடுத்த நாள் வரை உயிரோடு வைக்கிறான். இப்படியே ஒவ்வொரு இரவும் ஒரு புதிய கதையையோ அல்லது முந்தைய கதையின் தொடர்ச்சியையோ அவள் சொல்லிக்கொண்டே போகிறாள். அவளது கதைகள் ஆயிரத்தி ஓரு இரவுகள் நீடித்தன. இந்த கதைகளை கேட்ட மன்னரின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டது. இறுதியில் மன்னன் தனது தவறை உணர்ந்து அவளது அறிவையும் பொறுமையும் பாராட்டி அவளை கொல்லாமல் தனது மனைவியாக ஏற்றுக்கொள்கிறான். மன்னர் ஷாரியாருக்கு ஷெகர்சாத் சொல்லும் இந்த கதைகள் வெறும் கற்பனை அல்ல. அவை மனிதனின் விடாமுயற்சிக்கு சான்றுகள். ஒவ்வொரு கதையின் முடிவிலும் ஒரு நற்பண்பு அல்லது நீதி மறைந்திருக்கும். இப்போது நாம் பார்க்க போவது சிந்துபாத்தின் சாகசங்கள். சிந்துபாத் பாக்தாத் நகரில் பிறந்தவன். அவனது தந்தை பெரிய செல்வந்தர். சிந்துபாத் தான் வாழ்ந்த காலத்தில் வறுமை, எளிமை இவற்றை அறியாதவன். அவன் தந்தை மறைவுக்கு பிறகு அவன் செல்வங்களை எல்லாம் தன் நண்பர்களுடன் சேர்ந்து தொலைத்தான். பின் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்தான். கடல் வழியாக வாணிபம் செய்யும் ஒரு கூட்டத்தினரோடு சேர்ந்தான். அவர்கள் சென்ற கப்பலில் தானும் ஏறி பயணப்பட்டான். முதலில் கப்பல் ஆட்டத்தினால் மிகவும் குழப்பமடைந்தான். விரைவில் அது சரிப்பட்டு விட்டது. அவனது ரத்தத்தில் ஓடியது வெறும் வியாபாரம் மட்டுமல்ல, தீராத சாகச தாகம். இழந்த செல்வத்தை மீட்கவும் அறியாத உலகத்தை காணவும் அவன் மேற்கொண்ட ஏழு கடற்பயணங்களே ஆயிரத்தோரு இரவுகள் தொகுப்பின் மிகச்சிறந்த வைரங்கள். ராட்சத பறவையும் வைர பள்ளத்தாக்கும். பாக்தாத் நகரில் வாழ்ந்த சிந்துபாத் தனது தந்தையின் சொத்துக்களை இழந்த பிறகு மீண்டும் செல்வங்களை ஈட்டுவதற்காக கடல் பயணம் மேற்கொள்ள தீர்மானித்தார். இது அவரது இரண்டாவது கடற்பயணம். முதல் கடல் பயணம் முடிந்த பின்பு பாக்தாத்தில் இருந்த சிந்துபாத்தால் சோம்பி ஒரு இடத்தில் இருக்க முடியவில்லை. அதனால் அவர் இரண்டாவது கடற்பயணத்திற்கு புறப்பட்டார். சிந்துபாத் தான் நன்கு அறிந்த வணிகர்கள் பயணம் செய்யும் கப்பலில் ஏறி பயணம் புறப்பட்டார். தீவுகள் தோறும் சென்று நல்ல வாணிகம் செய்தார்கள். ஒரு நாள் பல மரங்கள் நெருங்கி வளர்ந்திருந்த ஒரு இடத்தை அடைந்தார்கள். அங்கு பல நீரூற்றுகள் இருந்தன. ஆனால் அங்கு வீடுகளோ மக்களோ காணப்படவில்லை. ஒரு அழகிய தீவில் கப்பல் நங்கூரமிட்டது. சிந்துபாத் அந்த தீவின் அழகில் மயங்கி ஒரு மரத்தடியில் உறங்கிவிட்டார். அவர் கண் விழித்து பார்த்தபோது கப்பல் கிளம்பிச் சென்றிருந்தது. அவர் ஒரு பாழடைந்த தீவில் தனித்து விடப்பட்டார். சாதாரண மனிதனாக இருந்தால் பயந்து அழுது கொண்டிருப்பான். ஆனால் சிந்துபாத் பொறுமையாக ஒரு உயர்ந்த மரத்தின் உச்சிக்கு ஏறி நாலாபுரமும் கவனித்தார். தூரத்தில் ஒரு பெரிய வெள்ளை நிற கோபுரம் போன்ற உருவம் தெரிந்தது. அவர் அந்த வெள்ளை நிற உருவத்தின் அருகே சென்றார். அது கோபுரம் அல்ல, ஒரு மாபெரும் முட்டை.
திடீரென்று வானம் இருண்டது. ஒரு மிகப்பெரிய மேகம் வருவது போல தெரிந்தது. ஆனால் அது மேகமல்ல, ராக் எனப்படும் ராட்சத பறவை. அது தனது முட்டையின் மேல் வந்து அமர்ந்தது. சிந்துபாத் தனது அறிவை பயன்படுத்தினார். தப்பிப்பதற்கு இதுவே வழி என்று முடிவெடுத்தார். தனது தலைப்பாகையை அவிழ்த்து அதன் ஒரு முனையை தனது இடுப்பிலும் மறுமுனையை அந்த பறவையின் காலிலும் மிக இறுக்கமாக கட்டிக்கொண்டார். மறுநாள் காலை அந்த பறவை வானில் பறந்து ஒரு ஆழமான பள்ளத்தாக்கில் இறங்கியது. சிந்துபாத் இதுதான் சரியான சமயம் என்று நினைத்து மெதுவாக தன் கட்டை அவிழ்த்து கொண்டார். அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் விலைமதிப்பற்ற வைரங்கள் சிதறி கிடந்தன. ஆனால் அங்கே ஒரு ஆபத்து இருந்தது. பள்ளத்தாக்கு முழுவதும் மாபெரும் விஷப்பாம்புகள் இருந்தன. பாம்புகள் அந்த பறவைக்கு அஞ்சி பகல் நேரத்தில் மலை வெடிப்புகளில் மறைந்திருந்தன. இரவில் வெளியே வந்தன. பகல் முழுவதும் சிந்துபாத் பள்ளத்தாக்கில் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தார். இரவு வந்ததும் ஒரு குகைக்குள் நுழைந்து அதன் வாயிலை பாறாங்கல் ஒன்றால் மூடிக்கொண்டார். பின்பு இரவு முழுவதும் பாம்புகள் இரைந்து கொண்டு அங்கும் இங்கும் ஊர்ந்து திரிந்தன. மறுநாள் காலை பள்ளத்தாக்கு முழுவதும் சுற்றித் திரிந்தார். களைத்து போய் ஒரு பாறையின் மீது உட்கார்ந்தார். கண்களை மூடினதும் இடி போன்ற சத்தத்தோடு ஏதோ தனக்கு அருகில் விழுந்த மாதிரி அதிர்ச்சியால் திடுக்கிட்டு எழுந்தார். அது ஒரு துண்டு பச்சை இறைச்சி. அவர் அதை பார்த்து கொண்டு நின்றபோது இன்னும் அவ்வகை பல துண்டுகள் மலைகளின் பல இடங்களிலும் உருண்டு விழுந்தன. அப்போது வைரம் விளையும் பள்ளத்தாக்குகளை பற்றி கப்பற்காரர் சொன்ன கதைகள் அவர் நினைவுக்கு வந்தன. அக்கதைகள் எல்லாம் கற்பனைகள் என்று முன்பு நினைத்திருந்தார். அந்த கதைகளில் ஒன்று வணிகர் வைரக்கற்களை பெறும் பொருட்டு கையாண்ட ஒரு உபாயம். கழுகு குஞ்சுகள் கூட்டில் இருக்கின்ற காலங்களில் வணிகர் மலை உச்சிக்கு ஏறி செல்வார்கள். அவர்கள் பெரிய இறைச்சி துண்டுகளை பள்ளத்தாக்கில் எறிவார்கள். இறைச்சி அதிக விசையோடு கீழே விழுந்தபோது இரத்தின கற்கள் அவைகளில் ஒட்டிக்கொள்ளும். கழுகுகள் இறைச்சி துண்டுகளை எடுத்து கூடுகளுக்கு கொண்டு வந்து அவைகளை குஞ்சுகளுக்கு கொடுக்கும். பின்பு வணிகர் தடிகளால் எறிந்தும் சத்தமிட்டும் கழுகு குஞ்சுகளை துரத்திவிட்டு வைரக்கற்களை எடுப்பார்கள். கப்பற்காரர் சொன்ன கதைகள் இவ்வகையானது. அப்போது தைரியம் கொண்டு தப்பி செல்வதற்கு ஒரு வழியை யோசித்தார். முதலில் தன் கையில் கிடைத்த எல்லா பெரிய வைரங்களையும் எடுத்து பைக்குள் போட்டார். பின்பு ஒரு பெரிய இறைச்சி துண்டை எடுத்து தனது முதுகில் கட்டிக்கொண்டு தரையில் படுத்துக்கொண்டார். ஒரு பெரிய கழுகு சிந்துபாத்தை இறைச்சி என நினைத்து தூக்கி கொண்டு அதன் கூட்டில் வைத்தது. வணிகர் அதனை பார்த்து கொண்டு நின்றார்கள். அவர்கள் சத்தம் போட்டுக்கொண்டு ஓடி வந்து கழுகை ஓட்டினார்கள். அவர்கள் சிந்துபாத்தை கண்டவுடன் அதிசயப்பட்டார்கள். தங்கள் முயற்சி தோல்வி அடைந்ததை நினைத்து அவர்கள் கோபம் கொண்டார்கள். நீ எங்களுக்குரிய வைரக்கற்களை திருட முயல்கின்றாய் என்று அவர்கள் சொன்னார்கள். வைரக்கற்களை பொறுத்த அளவில் உங்களுக்கும் எனக்கும் நண்பர்களுக்கும் வேண்டிய அளவு என்னிடம் உள்ளது என்று சிந்துபாத் கூறினார். அவ்வாறு சொல்லி தன்னிடம் உள்ள வைரக்கற்களை அவர்களுக்கு காட்டினார். வணிகர்கள் சிந்துபாத்தை சூழ்ந்து கொண்டார்கள். நாங்கள் வாணிகம் செய்து வருகின்ற இத்தனை நாட்களிலும் இவை போன்ற வைரங்களை நாங்கள் பார்த்ததில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொரு வணிகனும் ஒவ்வொரு கழுகு கூட்டை குறிவைத்து அதிலுள்ள வைரங்களை பெற்று வந்தனர். அன்று சிந்துபாத் கூட்டை குறிவைத்த வணிகனுக்கு பெரிய அதிர்ஷ்டம் ஏற்பட்டிருந்தது. அவனுக்கு வேண்டிய அளவு வைரங்களை சிந்துபாத் எடுத்துக்கொள்ளும்படி கூறினார். பின்பு சிந்துபாத் அந்த வணிகர்களுடன் பல நாட்கள் பயணப்பட்டு இறுதியில் பாக்தாத் நகரை வந்தடைந்தார். ஆபத்தான நேரத்தில் ஒருவரது வேகம் அவருக்கு உதவாது.
சூழலை துல்லியமாக கணிக்கும் பொறுமையும் அதற்கேற்ப திட்டமிடும் அறிவுமே ஒருவரை ஆபத்திலிருந்து விடுவிக்கும். சிந்துபாத் தனது ஐந்தாவது கடற்பயணத்தின் போது ஒரு பெரும் புயலில் சிக்கி தனது கப்பலை இழந்தார். ஒரு வழியாக நீந்தி ஒரு அழகான தீவை அடைந்தார். அந்த தீவு பார்ப்பதற்கு சொர்க்கம் போல இருந்தது. சுவையான பழங்களும் தெளிவான நீரோடைகளும் இருந்தன. தீவை சுற்றி பார்த்தபோது ஒரு நீரோடையின் கரையில் மிகவும் வயதான பலவீனமான ஒரு முதியவர் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அவர் பேசுவதற்கு திராணி இல்லாமல் சைகையிலேயே ஏதோ உதவி கேட்டார். சிந்துபாத் தனது நற்பண்புகளால் இரக்கப்பட்டு அவர் அருகே சென்றார். ஐயா, உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டார். அந்த கிழவர் ஆற்றின் மறுபக்கத்திற்கு தன்னை தூக்கிச் செல்லும்படி சைகை காட்டினார். சிந்துபாத் அந்த கிழவரை தனது தோளில் ஏற்றி ஆற்றுக்கு அப்பால் கொண்டு சென்றார். அங்கே சென்றதும், ஐயா, இறங்கிக் கொள்ளுங்கள் என்றார். ஆனால் அந்த கிழவர் இறங்கவில்லை. திடீரென்று அந்த பலவீனமான கிழவர் தனது கால்களால் சிந்துபாத்தின் கழுத்தை ஒரு இரும்பு சங்கிலி போல இறுக்கினார். அவரது கால்கள் மனித கால்கள் போல இல்லை, ஒரு குரங்கின் கால்களைப் போல வலுவாக இருந்தன. சிந்துபாத் திணறினார். அந்த கிழவர் சிந்துபாத்தின் தோளிலிருந்து இறங்கவே இல்லை. பல நாட்கள் கடந்தன. சிந்துபாத் தூங்கும் போதும் சாப்பிடும் போதும் அந்த கிழவர் அவர் தோளிலேயே இருந்தார். சிந்துபாத்தை தட்டி உதைத்து தனக்கு வேண்டிய பழங்களை பறிக்க சொன்னார். சிந்துபாத் அந்த கிழவருக்கு ஒரு அடிமையாக மாறிப்போனார். சிந்துபாத்தின் அழகும் பலமும் அந்த கிழவரின் பிடியில் சிதைந்து போயின. சிந்துபாத் தனது பொறுமையை இழக்கவில்லை. இவரை எப்படி வீழ்த்துவது என்று நிதானமாக யோசித்தார். ஒரு நாள் அவர் காட்டில் சில காய்ந்த சுரைக்காய்களை கண்டார். அதில் திராட்சை பழச்சாற்றை நிரப்பி வெயிலில் சில நாட்கள் வைத்தார். அது வீரியமிக்க திராட்சை ரசமாக மாறியது. சிந்துபாத் அதை தானும் குடித்துவிட்டு அந்த கிழவரிடமும் கொடுத்தார். அதன் சுவையில் மயங்கிய கிழவர் அதை முழுவதுமாக குடித்தார். சிறிது நேரத்தில் அந்த ரசத்தின் போதையில் கிழவரின் கால்கள் பிடி தளர்ந்தன. கிழவர் மயங்கி கீழே விழுந்த அடுத்த வினாடி சிந்துபாத் அவரை தனது தோளிலிருந்து தள்ளிவிட்டு தப்பினார். பிறகு அங்கிருந்த மற்ற மாலுமிகளின் உதவியோடு ஒரு கப்பலில் ஏறி தனது நாட்டுக்கு திரும்பினார். அந்த மாலுமிகள் சொன்னார்கள், சிந்துபாத், நீங்கள் பிழைத்தது பெரிய விஷயம். அந்த கிழவர் பல மாலுமிகளை இப்படி தோளில் ஏறி சாகடித்திருக்கிறார். உமது அறிவும் நிதானமுமே உங்களை காப்பாற்றியது என்றனர். இவ்வாறாக சிந்துபாத் தனது கடற்பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு பாக்தாத் திரும்பினார். அறியாதவர்களுக்கு உதவி செய்வது நற்பண்புதான். ஆனால் அந்த உதவி உங்களையே அடிமையாக்கிவிடக்கூடாது. ஆபத்து வரும்போது பதற்றப்படாமல் பொறுமையாக தந்திரம் செய்பவனே வெற்றியாளன். கதை சொல்லும் விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு கதையோடு சந்திப்போம். நன்றி.